இன்று அதிகாலை zero zero point zero one நிமிடத்திலிருந்து G S T வரி மளமளவென்று குறைந்தது. புதிய பாய்ச்சலுக்கு தயாரானது இந்தியா. மோடி சொன்னது போல சேமிப்பு திருவிழா தொடங்கியது. பல கார் கம்பெனிகள் G S T வரி குறைப்புடன் திருவிழா ஆஃபரும் தருவதாக அறிவித்துள்ளன. ஹோட்டல், சப்பாத்தி, பரோட்டாக்களுக்கு தற்போது விதிக்கப்படும் ஐந்து பர்சன்ட் G S T வரி அடியோடு நீக்கப்பட்டுள்ளது. சுதேசி பொருட்களை வாங்கும் பழக்கத்தை உற்சாகப்படுத்தத்தான் G S T வரி குறைப்பும் அமலுக்கு வந்திருக்கிறது. இனி மக்களின் கையில் பணம் புரளும். இதனால் சேமிப்பு பெருகும் அல்லது செலவழிப்பது அதிகமாகும். இந்த இரண்டில் எது நடந்தாலும் நாட்டின் பொருளாதாரத்துக்கு நல்லது.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. மொத்த இந்தியாவுக்கும் தீபாவளி பரிசை ரொம்ப அட்வான்ஸாக வழங்கி இருக்கிறார் நம்முடைய பிரதமர் மோடி. நேற்று நள்ளிரவு முதல், அதாவது இன்று அதிகாலை zero zero point zero one நிமிடத்திலிருந்து G S T வரி மளமளவென்று குறைந்தது. புதிய பாய்ச்சலுக்கு தயாரானது இந்தியா. மோடி சொன்னது போல சேமிப்பு திருவிழா தொடங்கியது. நவராத்திரி விழாக்கால தொடக்கத்தை ஒட்டி இந்த வரி குறைப்பு அமலானது. இனி ஒவ்வொரு குடும்பமும் மாதந்தோறும் மூவாயிரம் ரூபாய்க்கு குறையாமல் சேமிக்க முடியும். இது உண்மையிலேயே மோடியின் மேஜிக் தான். G S T வரி குறைப்பால் முன்னூற்றி எழுபத்தைந்து பொருட்கள் மீதான விலை பெருமளவு சரிந்தது. அன்றாட பொருட்கள் தொடங்கி தொலைக்காட்சி, குளிர் சாதனங்கள், கார்கள் வரை, அத்தியாவசிய மருந்துகள் முதல் காப்பீடுகள் வரை விலை குறைந்தது. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சீர்திருத்தத்தின்படி பனிரெண்டு பர்சன்ட் G S T வரி விதிக்கப்பட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பொருட்கள் ஐந்து பர்சன்ட் வரிக்குள் கொண்டு வரப்பட்டன. இருபத்தெட்டு பர்சன்ட் வரி விதிக்கப்பட்ட தொண்ணூறு சதவீத பொருட்கள் பதினெட்டு பர்சன்ட் வரிக்குள் கொண்டு வரப்பட்டன. பெரும்பாலான தினசரி பயன்பாட்டு பொருட்களுக்கான வரி முற்றிலும் நீக்கப்பட்டது அல்லது ஐந்து பர்சன்ட் வரிக்குள் கொண்டு வரப்பட்டன. பெரும்பாலான மருந்துகள், மூலப்பொருட்கள், பரிசோதனை உபகரணங்கள் மீதான வரி ஃபைவ் பர்சன்ட் ஆகவும், கார்கள் மீதான வரி இருபத்தெட்டு பர்சன்டில் இருந்து பதினெட்டு சதவீதமாகவும் குறைந்தது. இந்த வரி குறைப்பு இன்று திங்கட்கிழமை அதிகாலை முதல் அமலுக்கு வந்தது. இதை ஒட்டி பல்வேறு நிறுவனங்களும் தங்கள் தயாரிப்பு பொருட்களின் விலையை குறைத்துள்ளன. முந்தைய விலையையும் தற்போது குறைக்கப்பட்டுள்ள விலையையும் ஒப்பிட்டு ஏராளமான பிராண்டுகள் முழு பக்க விளம்பரங்கள் கொடுத்தன. பல கார் கம்பெனிகள் G S T வரி குறைப்புடன் திருவிழா ஆஃபரும் தருவதாக அறிவித்துள்ளன. இதனால் கார்களின் விலை கணிசமாக குறைந்திருக்கிறது. பல கார் டீலர்கள் நேற்று நள்ளிரவு முதலே அதிரடி தள்ளுபடியுடன் கண்கவர் விற்பனையை தொடங்கினர். தொலைக்காட்சி பெட்டிகளை பொறுத்தவரை திரை அளவுக்கு ஏற்ப ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு முதல் ரூபாய் எண்பத்தையாயிரம் வரை விலை குறைந்திருக்கிறது. ஹோட்டல், சப்பாத்தி, பரோட்டாக்களுக்கு தற்போது விதிக்கப்படும் ஐந்து பர்சன்ட் GST வரி அடியோடு நீக்கப்பட்டுள்ளது. பற்பசை, பால் பாட்டில், குடைகள், சைக்கிள், சீப்பு போன்ற நுகர்வோர் பொருட்கள் ஃபைவ் பர்சன்ட் GST வரம்புக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளன. சிமெண்ட் மீதான இருபத்தெட்டு சதவீத வரி பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளதால் கட்டுமான துறையில் உற்சாகம் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே சந்தையில் உள்ள பொருட்களையும் குறைக்கப்பட்ட விலையிலேயே விற்பனை செய்ய வேண்டும் என கடைக்காரர்களுக்கு மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. GST வரி குறைப்பு அமலாவதற்கு சில மணி நேரத்துக்கு முன், அதாவது ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு தொலைக்காட்சி வாயிலாக நாட்டு மக்களிடையே உரை நிகழ்த்தினார் பிரதமர் மோடி. தன்னுடைய பத்தொன்பது நிமிட உரையில் அவர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். நாட்டு மக்கள் அனைவருக்கும் நவராத்திரி விழா நல்வாழ்த்துகள். நவராத்திரியின் தொடக்கத்தில் தற்சார்பு தேசம் எனும் இலக்கை எட்ட மிகப்பெரிய மற்றும் முக்கியமான அடியை எடுத்து வைத்திருக்கிறது இந்தியா.
नवरात्रि के पहले दिन से देश आत्मनिर्भर भारत अभियान के लिए एक और महत्वपूर्ण और बड़ा कदम उठा रहा है।
திங்கட்கிழமை சூரியோதயத்துடன் அடுத்த தலைமுறை GST வரி சீர்திருத்தங்கள் அமலாகின்றன. GST சேமிப்பு திருவிழா தொடங்குகிறது.
यानी नवरात्रि के प्रथम दिवस सूर्योदय के साथ ही नेक्स्ट जनरेशन GST रिफॉर्म लागू हो जाएंगे। कल से देश में GST बचत उत्सव शुरू होने जा रहा है।
இதன் மூலம் மக்கள் தாங்கும் விரும்பும் பொருட்களை எளிதாக வாங்க முடியும். வீடு கட்டுதல், தொலைக்காட்சி, குளிர் சாதனங்கள், மோட்டார் சைக்கிள், கார் வாங்குதல் போன்ற கனவுகள் நிறைவேறும். GST வரி குறைப்பின் மூலம் மக்கள் தங்கள் கனவுகளை எளிதாக பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஏழைகள், நடுத்தர வகுப்பினர், இளைஞர்கள், விவசாயிகள், வர்த்தகர்கள், தொழில் முனைவோர் பெரிதும் பலனடைவர். இந்த விழா காலத்தில் வீடுகள் தோறும் மகிழ்ச்சியும் குதூகலமும் நிறையும்.
हमारे देश के गरीब, मध्यम वर्गीय लोग, न्यू मिडिल क्लास, युवा, किसान, महिलाएं, दुकानदार, व्यापारी, उद्यमी, सभी को ये बचत उत्सव का बहुत फायदा होगा। देश के हर परिवार की खुशियां बढ़ेगी।
இந்த சீர்திருத்தங்கள் நாட்டின் வளர்ச்சி பயணத்துக்கு வேகமூட்டும். இந்த பயணத்தில் ஒவ்வொரு மாநிலமும் சமமான பங்குதாரர்களாக திகழ்வதை உறுதி செய்யும். குடிமக்களே கடவுள் எனும் தாரக மந்திரத்தின் பிரதிபலிப்பே GST வரி குறைப்பாகும். இதன் பலன்களை பொதுமக்களுக்கு வழங்க வர்த்தகர்கள் காட்டி வரும் ஆர்வம் பாராட்டுக்குரியது. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழில் GST அமலாக்கத்தின் மூலம் புதிய வரலாறு தொடங்கப்பட்டது.
இது ஒரே நாடு ஒரே வரி எனும் கனவை நனவாக்கியது. அத்துடன் சிக்கலான பல்வேறு வரிகளால் தொழில்துறையினர் மற்றும் நுகர்வோர் எதிர்கொண்ட இடர்பாடுகளுக்கு தீர்வளித்தது.
Entry tax, sale tax, excise, V A T, service tax, दर्जनों टैक्स हमारे देश में थे। जब साल दो हज़ार सत्रह में भारत ने GST रिफॉर्म की तरफ कदम बढ़ाया था, वन नेशन वन टैक्स का सपना साकार हुआ।
இப்போது காலத்துக்கு ஏற்ப சீர்திருத்தங்கள் அவசியமாகின்றன. நாட்டின் எதிர்கால லட்சியங்களை கருத்தில் கொண்டு GST வரி சீர்திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அடுத்த தலைமுறை GST சீர்திருத்தங்கள் நாட்டின் வளர்ச்சி பயணத்துக்கு வேகமூட்டும்.
ये रिफॉर्म भारत की ग्रोथ स्टोरी को एक्सेलरेट करेंगे।
தொழில் புரிவதை எளிதாக்கி முதலீடுகளை ஈர்க்கும். தற்சார்பு இந்தியா மற்றும் சுதேசி பிரச்சாரத்துக்கு மாநிலங்கள் உறுதியுடன் ஆதரவளிக்க வேண்டும். தங்கள் மாநிலங்களில் முழு ஆற்றலுடன் உள்நாட்டு தயாரிப்பை ஊக்குவிப்பதோடு முதலீட்டுக்கு உகந்த சூழலை உறுதி செய்ய வேண்டும். மத்திய மாநில அரசுகள் ஒருங்கிணைந்து பயணித்தால் தற்சார்பு இந்தியா இலக்கை நாம் எட்ட முடியும்.
जब केंद्र और राज्य मिलकर आगे बढ़ेंगे तो आत्मनिर्भर भारत का सपना पूरा होगा। भारत का हर राज्य विकसित होगा, भारत विकसित होगा।
இந்தியாவின் சுதந்திர போராட்டத்துக்கு சுதேசி இயக்கம் வலுவூட்டியதைப் போல தற்போது நாட்டின் வளமைக்கு சுதேசி எனும் தாரக மந்திரமே வலிமை சேர்க்கும்.
देश की स्वतंत्रता को जैसे स्वदेशी के मंत्र से ताकत मिली, वैसे ही देश की समृद्धि को भी स्वदेशी के मंत्र से ही शक्ति मिलेगी।
முன்பு இந்திய தயாரிப்புகள் தங்களின் மேலான தரத்துக்காக உலகளாவிய அங்கீகாரத்தை பெற்றிருந்தன. அந்த பெருமையை மீட்டெடுக்க வேண்டிய முக்கிய பொறுப்பு நாட்டின் குறு சிறு நடுத்தர தொழில் துறையினருக்கு உள்ளது.
आत्मनिर्भर बनाने का बहुत बड़ा दायित्व हमारे एमएसएमई यानी हमारे लघु, मध्यम और कुटीर उद्योगों पर भी है।
உலக தரத்தில் பொருட்களை உருவாக்க வேண்டும். இதன் மூலம் நாட்டின் அடையாளத்தையும் மதிப்பையும் நாம் உயர்த்த வேண்டும். நமது அன்றாட வாழ்வில் வெளிநாட்டு தயாரிப்பு பொருட்கள் எப்படியோ அங்கமாகிவிட்டன. அதிலிருந்து விடுபட்டு இந்திய மக்களின் கடின உழைப்பில் உருவான பொருட்களையே நாம் வாங்க வேண்டும்.
जाने अनजाने हमारी रोजमर्रा की जिंदगी में बहुत सी विदेशी चीजें जुड़ गई है, हमें पता तक नहीं है। हमें इनसे भी मुक्ति पानी होगी। हम वो सामान खरीदें जो मेड इन इंडिया हो।
ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு கடையும் சுதேசியின் அடையாளமாக இருக்க வேண்டும்.
हमें हर घर को स्वदेशी का प्रतीक बनाना है, हर दुकान को स्वदेशी से सजाना है।
சுதேசி பொருட்களை வாங்குவதிலும் விற்பதிலும் நாம் பெருமிதம் கொள்ள வேண்டும்.
गर्व से कहो ये स्वदेशी है, गर्व से कहो मैं स्वदेशी खरीदता हूं, मैं स्वदेशी सामान की बिक्री भी करता हूं।
நடப்பாண்டில் தனிநபர் வருமான வரி விலக்கு உச்சவரம்பு ஆண்டுக்கு ரூபாய் பனிரெண்டு லட்சமாக உயர்த்தப்பட்டது. தற்போது GST வரி குறைப்பையும் கருத்தில் கொண்டால் நடுத்தர வகுப்பினருக்கு இது இரட்டை அதிர்ஷ்டமாகும் என்றார் மோடி.
बारह लाख रुपए तक की इनकम को टैक्स फ्री करके एक उपहार दिया। अब गरीब को, न्यू मिडिल क्लास को, मिडिल क्लास को एक तरह से डबल बोनांजा मिल रहा है।
இவ்விரு நடவடிக்கைகளால் ரூபாய் இரண்டரை லட்சம் கோடி அளவுக்கு இந்திய மக்கள் சேமிப்பார்கள் என்றார் மோடி.
इनकम टैक्स में छूट और GST में छूट को जोड़ दें, उससे देश के लोगों को ढाई लाख करोड़ रुपए से ज्यादा की बचत होगी। और तभी तो मैं कह रहा हूं ये बचत उत्सव है।
இதற்கு முன் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அகமதாபாத் அருகே ஹன்சல்பூரில் உள்ள மாருதி சுசுகி வாகன தயாரிப்பு ஆலையில் அந்த நிறுவனத்தின் முதல் மின்சார காரான இ விட்டாரா காரை பிரதமர் மோடி கொடியசைத்து தொடங்கி வைத்த போது சில முக்கிய விஷயங்களை சுட்டிக்காட்டியிருந்தார். அப்போது அவர் என்ன உரை நிகழ்த்தினார் என்பதை பார்ப்போம். நமது நாட்டு மக்கள் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட சுதேசி பொருட்களையே வாங்க வேண்டும். சுதேசி என்பது நமது வாழ்க்கை மந்திரமாக மாற வேண்டும். உள்நாட்டு பொருட்களை வாங்குவதில் பெருமிதம் கொள்ள வேண்டும்.
स्वदेशी ये हमारा जीवन मंत्र बनना चाहिए दोस्तों। गर्व से, गर्व से स्वदेशी की तरफ चल पड़ो।
முதலீட்டை யார் செய்தார்கள் என்பது முக்கியமல்ல. முதலீட்டு பணம் டாலராக இருந்தாலும் சரி, பவுண்டாக இருந்தாலும் சரி, அந்த பணத்திலிருந்து தயாரிக்கப்படும் பொருள் நமது மண்ணில் நமது மக்களால் தயாரிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். அதுதான் சுதேசி.
और यहां जापान के द्वारा जो चीजें बनी है ना, ये भी स्वदेशी है। मेरी स्वदेशी की व्याख्या बहुत सिंपल है। पैसा किसका लगता है उसे मुझे कोई लेना देना नहीं है। वो डॉलर है, पाउंड है, वो करेंसी काली है, गोरी है, मुझे कोई लेना देना नहीं है। लेकिन जो प्रोडक्शन है उसमें पसीना मेरे देशवासियों का होगा। पैसा किसी का, पसीना हमारा।
இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக்க இலக்கு நிர்ணயித்திருக்கிறோம். நமது நாட்டின் அடுத்த தலைமுறையின் நன்மை கருதி மக்கள் அனைவரும் சுதேசி இயக்கத்தில் இணைய வேண்டும் என்றார் மோடி.
आत्मनिर्भर भारत के इस मंत्र के लिए, स्वदेशी के मार्ग के लिए मैं आज मेरे देशवासियों को निमंत्रण दे रहा हूं। आइए हम सब चल पड़े। ट्वेंटी फोर्टी सेवन विकसित भारत बना के रहेंगे। दुनिया की भलाई में भारत का योगदान बढ़ाते रहेंगे।
இங்கு சுதேசி என்பதற்கு புதிய வரையறையை, அதாவது ஒரு புது டெபனிஷனை மோடி தந்திருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். இந்திய முதலீட்டில் இந்தியர்களால் இந்தியாவில் தயாரிக்கப்படுவதே சுதேசி என்று முன்னர் கருதப்பட்டு வந்தது. ஆனால் மோடியின் புதிய வரையறைப்படி முதலீடு எந்த நாட்டினருடையதாக இருந்தாலும் உற்பத்தி இந்தியாவில் இந்தியர்களால் ஆனதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தாலே அது சுதேசிதான். சுதேசியை மோடி வலியுறுத்தி இருப்பதற்கு வலுவான பொருளாதார அர்த்தம் உள்ளது. இனி ஏற்றுமதியை நம்பி உற்பத்தியாளர்கள் நீண்ட தூரம் ஓட முடியாது. அவர்கள் ஏதேதோ நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து சம்பாதிப்பதை இந்தியாவுக்குள் விற்று சம்பாதிக்க முன்வர வேண்டும். அவர்களின் தயாரிப்புகளை ஆதரிக்க இந்தியர்களும் முன்வர வேண்டும். இதனை கருத்தில் கொண்டுதான் உள்நாட்டு உற்பத்தியையும் சுதேசி பொருட்களையே வாங்க வேண்டும் என்பதையும் வற்புறுத்துகிறார் மோடி. சுதேசி பொருட்களை வாங்கும் பழக்கத்தை உற்சாகப்படுத்தத்தான் ஜிஎஸ்டி வரி குறைப்பும் அமலுக்கு வந்திருக்கிறது. ஜிஎஸ்டி வரி குறைப்பால் நேற்று வரை பன்னிரண்டு சதவீத வரியுடன் விற்கப்பட்டு வந்த பொருட்கள் இனி ஐந்து சதவீத வரியுடன் கிடைக்கும். வாடிக்கையாளருக்கு ஏழு சதவீத வரி குறையும். இதுவரை இருபத்தெட்டு சதவீத வரியுடன் விற்கப்பட்டு வந்த பொருட்கள் இனி பனிரெண்டு சதவீத வரியுடன் கிடைக்கும். இதன் மூலம் நுகர்வோருக்கு பதினாறு சதவீத வரி குறையும். ஜிஎஸ்டி வரி குறைப்பின் மூலம் விலைவாசி குறையும், வாங்கும் சக்தி கூடும், நுகர்வு அதிகரிக்கும், உற்பத்தி பெருகும். இன்னொரு நாட்டுக்கு ஏற்றுமதி செய்துதான் தன் பொருளை விற்றாக வேண்டும் என்கிற கட்டாயத்திலிருந்து உற்பத்தியாளர்கள் விடுபடுவார்கள். அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய முடியவில்லை என்றாலும் உள்நாட்டு நுகர்வு அதிகரிப்பால் உற்பத்தியான பொருட்கள் தேங்காது. அவற்றை இந்தியா என்கிற நூத்தி நாற்பது கோடி மக்கள் கொண்ட மாபெரும் சந்தையில் இந்திய உற்பத்தியாளர்கள் விற்று தீர்க்க முடியும். ஏற்கனவே ஆண்டுக்கு பன்னிரண்டு லட்சம் ரூபாய் அளவுக்கு வருமான வரி விலக்கு உச்சவரம்பு உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் பெரும்பாலான நடுத்தர வர்க்கத்தினர் வரி கட்டுவதிலிருந்து விடுதலை பெற்றுள்ளனர். தற்போது ஜிஎஸ்டி வரியும் கணிசமாக குறைக்கப்பட்டுள்ளது. இனி மக்களின் கையில் பணம் புரளும். இதனால் சேமிப்பு பெருகும் அல்லது செலவழிப்பது அதிகமாகும். இந்த இரண்டில் எது நடந்தாலும் நாட்டின் பொருளாதாரத்துக்கு நல்லது. ஜிஎஸ்டி வரி குறைப்பும் சுதேசியும் தற்செயலாக நேர்ந்தவை அல்ல. எந்த நாட்டையும் சார்ந்திராமல் இந்தியா தலை நிமிர்வதற்கான மிக பெரும் வியூகங்களாகும். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.